குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறக்கும் இந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஆங்கில புத்தாண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு பண விஷயத்தில் திண்டாட்டமா அல்லது கொண்டாட்டமா? எண்கணித ஜோதிடப்படி இரண்டாயிரத்தி பத்தொம்போதின் கூட்டுத்தொகை இரண்டு ப்ளஸ் ஜீரோ ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்பது ஈக்குவல் டு பனிரெண்டு, ஒன்று ப்ளஸ் இரண்டு ஈக்குவல் டு மூன்று. குரு பகவானின் ஆதிக்கம் என்பதால் இந்த ஆண்டு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அந்த வகையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த புது வருடம் எப்படி இருக்கப் போகிறது என்று பார்க்கலாம். வீர உணர்வு கொண்ட மேஷராசிக்காரர்களே, இரண்டாயிரத்தி பத்தொம்போதின் தொடக்கத்தில் பொருளாதார நிலையில் சில நெருக்கடிகள் வரும். இருந்தாலும் பிற்பகுதியில் வருமானத்துக்கு குறை இருக்காது. எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு உடல்நலம் பாதிப்பு ஏற்படலாம். தாய் தந்தையின் உடல் நலனிலும் கவனம் தேவை. தந்தையுடன் ஒரு சில நேரங்களில் மனம் வருத்தம் வந்து போகும். வேலையில் இருப்பவர்களுக்கு அதிகமான வேலைபளு இருக்கும். புது வேலை தேடுபவர்களுக்கும் தடங்கல்களுக்கு பின் நல்ல வேலை அமையும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு வேலைக்கான முயற்சியை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றி பெறும். நல்ல நிறுவனங்களில் இருந்து அழைப்புகளும் வரும். ஆனால் சிறு சிறு தடங்கள் வந்து நீங்கும். அரசியல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு தர்ம சங்கடமான நிலை ஏற்படும். விவசாயிகளுக்கு பயிர்க்கடன்கள் சற்று தாமதத்திற்கு பின் கிடைக்கும். கலைத்தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். குரு பகவானின் அதிசாரம் இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பெண்கள் உடல் நலத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். பிள்ளைகள் வழியில் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம். மாணவ மாணவியர் கல்வியில் அக்கறை செலுத்தினால் சிறக்கலாம். மொத்தத்தில் இந்த புது வருடம் மனதில் சலனத்தை ஏற்படுத்தினாலும் பிற்பகுதியில் சாதிக்க வைக்கும் என்பதை மறந்து செயல்படாமல் முயற்சி செய்தால் கண்டிப்பாக முயற்சி திருவினையாக்கும் என்பதை மனதில் வைத்து செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.